விடைகள் கிடைக்க வினாக்கள் விடைக்க. விடைகள் கிடைக்க வினாக்கள் விடைக்க. வினாக்கள் எங்கணும் விடைத்து நிற்கட்டும், கேள்விகள் எங்கணும் கிளர்ந்து எழட்டும். பழமை சமூகம் அவமதிக்கும், புதிய உலகம் ஆமோதிக்கும். வினாக்கள் எங்கும் விடைத்து நிற்கட்டும், கேள்விகள் எங்கணும் கிளர்ந்து எழட்டும். ஏன் எதற்கென்ற சாக்ரடீஸ் கேள்வியால் அவருக்கு மட்டும் நஞ்சு கிடைத்தது, அகிலத்தாருக்கோ அமுதம் கிடைத்தது. ஏன் இதற்கென்ற சாக்ரடீஸ் கேள்வியால் அவருக்கு மட்டுமே நஞ்சு கிடைத்தது, அகிலத்தாருக்கோ அமுதம் கிடைத்தது. கேள்வி கேட்ட பலருக்கு செருப்பு கிடைத்தது, பின்தொடர்ந்தவர்களுக்கோ அதை போட்டு நடக்க புதிய பாதை கிடைத்தது. கேள்வி கேட்ட பலருக்கு செருப்பு கிடைத்தது, பின்தொடர்ந்தவர்களுக்கோ அதை போட்டு நடக்க புதிய பாதை கிடைத்தது. கல்லடி பெற்ற தத்துவங்களே நாளைய தலைமுறைக்கு அடிக்கல். கல் அடி பெற்ற தத்துவங்களே நாளையக்கு அடிக்கல். அறியும் கேள்வி அறிவியலானது, அறிந்த கேள்வி அரசியலானது, அறியாத கேள்வி ஆன்மீகமானது. வினாக்களால் கிடைக்கும் ஞானமே வியாக்கியானம். வினாக்களால் கிடைக்கும் ஞானமே வியாக்கியானம். வியக்கிறவன் அங்கேயே நிற்கிறான், வினவுகிறவன் இலக்கை நோக்கி நடக்கிறான். வியக்கிறவன் அங்கேயே நிற்கிறான், வினவுகிறவன் இலக்கை நோக்கி நடக்கிறான். விடை புதையல் தோண்டி எடுக்க வினாக்களே கருவிகள். விடை புதையல் தோண்டி எடுக்க வினாக்களே கருவிகள். ஆலயத்தை பாருங்கள் ஆச்சரிய குறிகளாய் ஆகாயமளாவும். செல்வந்தர் மாளிகைகள் தெருவை அடைத்து அடைப்புக்குறிகளாய். வறியவர்கள் குடிசையில் தாழ்ந்திருந்தாலும் நிமிர்ந்து நிற்கும் கேள்விக்குறிகளாய். ஆலயத்தை பாருங்கள் ஆச்சரியக்குறிகளாய். ஆகாயம் அளவும் செல்வந்தர் மாளிகைகள் தெருவை அடைத்து அடைப்புக்குறிகளாய். வறியவர் குடிசைகள் தாழ்ந்திருந்தாலும் நிமிர்ந்து நிற்கும் கேள்விக்குறிகளாய். வியப்புக்குறிகள் கனவுகளை வளர்க்கும், அடைப்புக்குறிகள் வளர்ச்சியை தடுக்கும். வினாக்களுக்கு மட்டுமே விடைகள் கிடைக்கும். வியப்புக்குறிகள் கனவுகளை வளர்க்கும், அடைப்புக்குறிகள் வளர்ச்சியை தடுக்கும். வினாக்களுக்கு மட்டுமே விடைகள் கிடைக்கும்.